வணக்கம். Makkal Sattam News. ஐயன் திருவள்ளுவர் திருவுருவ சிலை நிறுவப்பட்டதன் வெள்ளி விழாவினை கொண்டாடும் விதமாக சேலத்தில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் இரா பிருந்தாதேவி அவர்கள் பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். ஐயன் திருவள்ளுவரின் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர் திருவுருவ சிலையானது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் அன்று கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இதன் வெள்ளி விழா நிகழ்வு கன்னியாகுமரியில் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூன்று நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோன்று திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் விதமாக மாணவ மாணவிகள் மற்றும் நூலக வாசகர்களை கொண்டு கடந்த இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திருக்குறள் கருத்தரங்கம், திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி மற்றும் இல்லத்தில் நூலகம் அமைத்து சிறப்பாக பராமரித்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களுடன் முதல் பரிசாக ரூபாய் ஐயாயிரமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் மூவாயிரமும் மற்றும் மூன்றாம் பரிசாக ரூபாய் இரண்டாயிரமும், மேலும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் நினைவு பரிசாக திருக்குறள் புத்தகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட நூலக அலுவலர் விஜயகுமார், மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி மான்விழி மற்றும் தொடர்புடைய அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மேலும் வாசகர் வட்ட நிர்வாகிகள், சென்னிஸ் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் கர்லி நெபி, நக்கீரன் மண்டல செய்தியாளர் இளையராஜா, கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர் இளையராஜா, ஓ எஸ் கணேஷ் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.